நீ போன தடம் பார்த்து
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மாறி.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மாறி. உன்னான உனக்காக தானே முகம் பார்க்க துடித்தேனே நானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாடே.
கிளி கூட்ட புலி வீட்டையாட புழுவாக நான் தீயில் வாழ.
புலி கூட்டம் தீ வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாடே. ஆகாயம் பூமி தாங்காது சாமி,
ஆயுள் கம்மி காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு கூட்டிக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்திருச்சு போனது மறந்திருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு. விதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தீடு அள்ளு. ராசாவி நாரிழுந்து யாரி பூவோடு சேராத நாரி.
நாரி பூவோடு சேராத நாரி மகராஜன் பேரில் மலையேறி போச்சு ஆனாலும்
அலை பாயுது காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டி புட்டிக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்திருச்சு போன திசை மறந்திருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டி
எத்தனை நாளைக்கு இந்த பாவி பார்வை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியே செல்வது? இந்த பாவியை காப்பாற்ற யாரும் வர மாட்டார்களா? அண்ணா, அப்பா.
அண்ணா, அந்த பனிமலர் தோட்டத்திலே
அந்த பனிமலர் கூட்டத்திலே நான் தனி மலராயில்டி.
மலர் கூட்டத்திலே நான் தனி மலராய் நின்றேன். நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம்
உந்தன் பூமுகம் தோன்றுதம்மா மலராடிடும் சோலையிலே, மனம் வாடிடும் சோகத்திலே. நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதடா மலராடிடும் சோலையிலே.
என் இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை தேடினேன்.
என் இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை.
என் இதயத்தில் குடியிருந்த என் இறைவனை காணவில்லை. நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம் ஓ தேர்வழி கிடைக்கவில்லை.
மலராடிடும் சோலையிலே, மனம் வாடிடும் சோகத்திலே. நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதம்மா மலராடிடும் சோலையிலே.
நான் ஆடிய பாதையிலே அந்த ஆனந்த போதையிலே,
நாடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே
நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே, நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் காணுகின்றேன்.
மலராடிடும் சோலையிலே மனம் வாடிடும் சோகத்திலே நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதண்ணா. மலராடிடும் சோலையிலே மனம் வாடிடும் சோகத்திலே.
எந்த நேரமும் என்னை விட்டு பிரியாமல் இருப்பாள் சரிதா. அந்த சரிதாவும் என்னை வெறுத்து விட்டாளே. இவளுடைய கண் பார்வைக்காக மலரை கொண்டு வர சென்றவர் இன்னும் வரவில்லையே. அவர் எப்போது வருவார் என்று அவருக்காக வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேனே. இந்த பாவி யாருமே வரவில்லையே.
இந்த காலகத்திலே தன்னை தனிமையிலே என் அண்ணன் எப்ப வருவா, அந்த மலரை எடுத்துட்டு வந்து என் அகிலா கண்ணுல எப்ப விடுவாரு நான் பார்க்கணும். தன்னை தனிமையில ஏதோ ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு
சரிதா குரல் போல் தெரிகிறது.
யாரு?
சரிதா, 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 சரிதா,
அகிலா, அகிலா, அகிலா
சரிதா, மலரை கொண்டு வர சென்றார் உன்னுடைய அண்ணா இன்னும் வரவில்லையே.
இன்னும் வரவில்லை.
அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேனே, எப்போது வருவார் வருவார் என்று.
ஆனந்தா
அப்படியாகட்டும், சென்று பார்க்கலாம்.
சரிதா,
அண்ணா, அண்ணா, அண்ணா,
அம்மா, கவலை கொள்ள வேண்டாம்மா. இனிமே நமக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா.
அப்படியா அண்ணா?
அந்த பாரிஜாத மலரை கொண்டு வந்திருக்கேன் அம்மா.
அகிலா கண்களில் விடுங்க அண்ணா.
அனிதி, அண்ணா, அண்ணா, அண்ணா வந்து விட்டீரா அண்ணா?
தங்கா, தங்கா, நான் வந்துவிட்டேன்.
அண்ணா,
ஆனால் இதோ பார்த்தாயா, உனக்காக மலர் பறிக்க சென்றாரே, அவரும் வந்துவிட்டார். தற்போது உனக்கு இரு விழிகளுமே தெரிய போகின்றது அல்லவா?
அண்ணா, இந்த பாவிக்கு பார்வை தெரியுமா
அது மட்டுமல்லாமல் நிச்சயமாக இப்படி உனக்கு பார்வை தெரிந்தவுடனே நீ யாரை முதலில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்?
அண்ணா? அது வந்துன்னா இத பாருங்கள் அண்ணா, இவருடைய பார்வை தெரிவதற்காக
பார்வை தெரிவதற்காக எனக்கு தெரியும், உனக்கு பார்வை வந்தவுடனே இந்த அண்ணனை தான் நீ பார்க்கணும்னு சொல்லுவன்.
அகிலா, உன் வாயிலொரு தோழி இந்த சரிதாவை தானே பாப்பேன்னு சொல்லுவேன்.
இத பாருங்கள் அண்ணா, அந்த மலரை கொண்டு வர எவ்வளவு பாடுபட்டாரோ அவர்.
அவர் கொண்டு வந்து அதை பிசைந்து கண்ணில் விட்டார். இந்த பாவிக்கு கண் பார்வை தெரியும். என்னுடைய கண் பார்வை தெரிந்ததுமே முதல் முதலாக நான் யாரை பார்க்க விரும்புகிறேன் தெரியுமா?
யாரம்மா?
அவரை தான் பார்க்க விரும்புகின்றேன்.
ஐயா, அப்படியாகட்டும், உனது விருப்பம் போலவே.
இரு விழிகளும் தெரிஞ்சா சரிதான்.
ஃபோன் குடி அவன்கிட்ட, அவன் வச்சிருக்க கையில்.
தங்கா,
தெரிகிறது அண்ணா, தெரியுதுண்ணா.
தங்கா, உனக்கு வலதுபுறமாக இருக்கின்றார், அவரையே பாரம்மா.
அண்ணா, அண்ணா, இவரா? வணக்கங்க, வணக்கங்க, வணக்கம், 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 வணக்கங்க, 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 வணக்கம்.
அம்மா, மலர் போத நீ
அண்ணா,
இது என்னமா வணக்கத்தையா?
ஐயா என்ன ஆச்சுன்னா தெரியல அண்ணா.
இந்த மாதிரி வணக்கத்தை நான் பார்த்தே கிடையாது. இருந்தாலும் தங்கச்சி, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு, நம்மளால போச்சு கண்ணுன்னாங்க. நம்மளே இரு விழிகளை கொடுத்துடல, நம்ம வந்த வேலை முடிஞ்சுச்சு. உனக்கு அத்தை மகன் சேகரத்தை கல்யாணம் பண்ணிக்கிறோமா?
அண்ணா இல்ல அண்ணா.
சும்மா கல்யாண வேலை ஏகப்பட்டது கிடக்குதுமா, போய் பேசணும்.
போடா போடா போடா, அவன் வந்தாருன்னா.
மாப்பிள்ளை என்னமா ஆச்சு உனக்கு?
ஐயோ அண்ணா, உனக்கு அந்த வேலையெல்லாம் மிச்சம் வச்சுட்டேன்டா.
என்னமா அந்த வேலைலாம் உனக்கு மிச்சம் வச்சுட்டியா?
ஆமா
என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலையாமா?
பொறுமையா உடஞ்சிரும் மேல.
அண்ணா, நான் ஒரு ஆடவரை
என்னாச்சியா? ஆடவர சொல்லுமா. ஏமா நெஞ்சு பதறுமா, சொல்லுமா.
அண்ணா ஒருத்தரை விரும்புறேன் அண்ணா.
திருமணியா?
ஆமா
ஏமா இந்த அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
அண்ணா, அண்ணன் கிட்ட கேட்டு வராத, நான்
கேட்ட அளவு பண்றாங்க.
சரி வந்துருச்சா?
வந்துருச்சு.
சரி யாரு சொல்லுமா, அவனுக்கு திருமணம் வைக்கிறேன்.
இங்கதானே இருக்காரு.
திருமணம் இங்க இருக்காரா?
ஆமா.
ஏமா இந்த கூட்டத்தில் நான் எங்கம்மா போய் தேடுவேன்?
ஐயோ, இந்த கூட்டத்துல இல்ல, உங்க பக்கத்திலே இருக்கிறாரு.
ஆம்பளை மட்டும் 10 பேர் போக மாட்டேன்.
உங்க பக்கத்திலே இருக்காரு.
ஏன் பக்கத்துலயா?
ஆமா அண்ணா, அதோ பாருங்க அண்ணா.
எல்லாம் பக்கத்துல.
ஐயா இரு இரு இரு.
அம்மா, அவன் கை தட்டி மாதிரி இருக்கிறாமா, கார் ரோடு மாதிரி இருக்கிறாமா, அவன் வாடவா உனக்கு?
ஏ
நீ என்ன கலர்? நீ கார் ரோடு மாதிரி இருக்கிறான் அவனா போய் உனக்கு போய் வாங்க என்ன
இரு, கரிசேட்டி மாதிரியே. ஏ இருறா, மரியாதை கொடுத்தா ஐயான்னு கருப்பை பத்தி பேசாத.
ஏண்டா?
ஆண்டவன் படைச்சிட்டான், இதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்க முடியும். ஏற்கனவே அவங்க அழகா கூட போய் நண்பர் பகையில் நண்பரா போனதுக்கு அம்மா உத உன்னா வீட்டுல நீங்க பொண்ணு கொடுத்த என் மகனை திருவோடு தான் உங்க கையில.
அம்மா ஒரு அவரா?
அவர்லாம் இல்லைண்ணா, அவரு அப்பா அப்பா அண்ணா, அது இருக்கு பாருண்ணா.
அம்மா ரொம்ப பச்சாக்குறாருமா. அப்பாவா? தப்பு தப்பு.
நீங்களா?
அண்ணா, ஒரு தங்க புருஷனை போய் அவனா இவனா கேக்குறீங்க
இந்த கூட்டத்துல யார் உன கை காட்டு, நான் உன்னை தாராளமா அவனை கட்டி வைக்கிறேன்.
ஆ
அண்ணா?
தாத்தாவியா?
ஆனா அவன் மட்டும் அவன் பாக்கிறதுக்கு பஞ்சு முட்டாய் வைக்கிற மாதிரி இருக்கிறான்.
அவர் மட்டும் தானே.
அவனை உனக்கு செட் ஆக மாட்டான்.
ஐயோ அண்ணா, பஞ்சு மிட்டாய் விற்கிறேண்ணா அவரு.
என்னம்மா பஞ்சு முட்டாய் வைக்கிறியா? வேற என்ன
குழந்தை எல்லை கோட்டை தாண்டி ரொம்ப நாள் ஆகி போச்சு,
எங்க போடா? புரியலங்க. செலெக்ஷனு அதைத்தான் நான் பண்றேன்றமா. மாமா நான் பண்ணி வைக்கிறேன் மாமா.
ஐயோ அண்ணா,
அதனால நீயே வச்சுக்கிறியா?
ஏய் செலெக்ஷன் பண்ணி நான் ஒரு ஆறு முறை திருமணம் செஞ்சு ஏன்டா அப்படி யோசிக்கிறீங்க?
ஓ சரி சரி.
அண்ணா, அவரைதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஏட்டி சரிதா,
இல்லைன்னா இந்த கரண்ட்ல கை வச்சு செத்துருவேன் நானு.
செத்துட்டு விடுங்க, செத்துட்டு அப்படியே கொட்டுறது வானா. தலையால தண்ணி குடிச்சுங்க வானாங்க, இந்த மாதிரி பண்ணாத வானா வானா வானான்னு.
ஒரே ஒரு தங்கச்சி
50,000 கையில போனதா நிக்கல கீழே.
ஏய் இங்க வாடிங்க.
என்ன பண்றது?
என்னடி அகிலா?
இது எப்ப நடந்தது?
அகிலா, அந்த ஒரு நேரத்திலே ஒரு கொலைக்காரன் வந்தான், உங்க அண்ணனை கொல்ல வந்தான் அல்லவா? அப்பவே எங்க ரெண்டு பேரும்.
நந்தவனத்திலே முடிஞ்சு போச்சா? எங்களுக்கு தெரியாது. அண்ணா வாங்கண்ணா.
பாப்பா
இதுவரை நான் உன்னிடத்தில் எந்த பொருளும் ஆசைப்பட்டு கேட்டதே கிடையாது.
கேட்டதே கிடையாது.
அதனால இப்ப எனக்கு ஒரு பொருள் வேண்டும்ண்ணா.
பொருள் வேண்டுமா?
ஆமாண்ணா.
அம்மா, நீ எந்த பொருளை கேட்டாலும் இந்த அண்ணன் உனக்காக வாங்கி தரேன் சொல்லுமா.
அப்படியா அண்ணா? எனக்கு அது வேணும்ண்ணா.
சரி, இந்த டீப்லைட்டா
இல்லண்ணா, அது ஏன் எனக்கு?
வேற
அண்ணா அத பாருங்கண்ணா.
இல்ல, இந்த போக்கஸ் லைட்டா?
இல்லண்ணா. ஐயே,
ஏண்டி
என்ன கையாடுறா?
அம்மா, டிஜே லைட்டா வேணாம், அது நம்மளுக்கு தாம்மா.
இந்த வாழை கொலையாடி ஓடும் உனக்கு.
இத பாருண்ணா.
அண்ணா வேற யாரையா கை காமிக்கிறாங்க.
வேற யாரோ
இதோண்ணா,
அண்ணா, அவன் ஒண்ணுதான் கை காட்டுறான்.
ஐயோ ஏம்மா, நீ யார கை காமிச்ச பத்தியா?
இதுதானா எனக்கு வேணும். ஏன்னா
அவன் திரும்பி அவளை ஐஸ் வைக்கிற மாதிரியே இருக்கிறான் பாரு.
வாய மூடுங்க.
அவன் முகத்தை பார்த்தா தெரியல உனக்கு.
அதான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
சொல்லுவாங்க.
நீ கம்முன்னு வாய முன்னு தான் அவன் இந்த மாதிரி சொல்லுவானா?
அவன் ஐஸ் வித்துட்டு தாங்க வந்தான் இன்னைக்கு.
ஐஸ் கூட இல்லைங்க.
பேசுங்களா பேசுங்க.
அவரே அந்த மலரை கொண்டு வரவில்லை என்றால் இந்த பாவிக்கு கண் பார்வை தெரிந்திருக்குமா?
சரி, அப்படியாகட்டும். இந்த அண்ணனின் விருப்பம் போலவே உனக்கும் அவனுக்கும் திருமணம்.
சரிதா, அவன் அவன் வாயை பார்த்தா அவன் வாயாடி மாதிரிடா.
அண்ணா, ஐயோ,
அவன் நம்மளால போக முடியாது.
வா நானே விருப்பப்பட்டு கூப்பிடுறேன், வாங்க.
கல்யாணம் பண்ணிக்க அண்ணா.
சரிதா, வேணாம் சொன்னா கேளுமா.
ஐயோ அண்ணா,
கும்பகரம்
டேய் டேய், உன் மூஞ்சிக்கு என் தங்கச்சி குடுக்கறதே பெரிய விஷயம்.
பாரு
நேரம் தான்.
ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்க.
கல்யாணம் பண்ணிக்க அண்ணா.
நேரம் தானே பண்ணிக்க.
வாயா. ஐயோ ஐயோ, வா.
ஐயோ, எம்மா மாட்டு மாட்டாலே என்ன பண்ண போறாரோ?
உள்ள வச்சுக்கிறேன், வா.
வாழ்க வளர்க. அப்படியாகட்டும். அது மட்டும் கிடையாது. இத வார்த்தையா, நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டோம் அல்லவா? இதுக்கெல்லாம் நாம பிரிஞ்சு போனதுக்கு காரணம் யாரு?
அவன் தான் காரணம்.
அவங்க நார் மட்டை நினைக்கிறான்.
கூடாது.
வாங்கண்ணா.